நான் வந்து மொத்தம் ஒரு நாலு தொகுப்புகள் நான் போட்டேன். அதில் வந்து எல்லா தொகுப்புகளுமே எனக்கு வந்து முக்கியமானது, என் உயிருக்கு நிகரானது, சரிங்களா? ஏன்னா எல்லாமே நான் வந்து ரொம்ப அன்போடையும் நான் வந்து அது அது வந்து வந்து எப்படி சொல்கிறது, இதை நான் வார்த்தைகள் என்னால் சொல்ல முடியாது. ஸோ அந்த கவிதைகளில் நான் உயிரோடு இருக்கிறேன். அந்த கவிதைகளில் நான் ரொம்ப உயிரோடு இருக்கேன், ஜீவனோடு இருக்கேன். அந்த கவிதைகள் வந்து எழுதப்பட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ அதை பற்றி நான் இப்போ ஒன்றும் பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதை நீங்கள் நீங்கள் தான் அதை பற்றி இதை படிச்சுட்டு அதை நீங்கள் தான் அதை சொல்லணும். இப்போ இது நாலு தொகுப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து மாசி வீதியின் கல் சந்துகள்னு ஒரு தொகுப்பு போட்டேன். புகார் பெட்டியின் மீது படுத்துறங்கும் ஒரு பூனைன்னு ஒரு போட்டேன். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீட்டை பற்றிய உரையாடல்னு ஒரு தொகுப்பு, அப்புறம் காற்றால் நடந்தேன், நாலு கவிதை தொகுப்புகள் நான் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ முதல் முறையாக என்னை கவிதை பற்றி கேள்வி கேட்குறது நீங்கள் தான்.